வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று தமிழக சட்டப்பேரவை, அந்த சட்டசபை, சட்டப்பேரவைன்னு சொல்லுவாங்க, அதன் கூட்டம் நடந்ததை டிவிலெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ முதலமைச்சர் அவர்கள் சில விஷயங்களை முன்மொழியும் போது அவர் பின் அமர்ந்திருந்த அவங்க ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள்லாம் அந்த சட்டசபையின் மேஜை, அவங்க உட்காந்துருக்கிற அந்த டேபிளை தட்டி கரகோஷம் பாராட்டு தெரிவித்தார்கள். ஏண்டா ஏதாவது சந்தோஷம்னா நம்ம கை தட்டுவோம், இவங்கெல்லாம் ஏன் பெஞ்சை போட்டு தட்டுறாங்க? இது பார்லிமெண்ட்லேயும் நடக்கிறத பார்த்துருக்கலாம் நீங்கள். இதை எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்குமா? இந்த பெஞ்சை தட்டி ஆரவாரம் செய்கிறார்களே, இந்த பழக்கம் எப்படி வந்திருக்கும்? ஏன் கை தட்டாமல் பெஞ்சை தட்டுறாங்கங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, பிரிட்டிஷ் சம்பிரதாயம் இது வந்து நம்ம பிரிட்டிஷ்காரவங்களை பார்த்து கற்றுக்கிட்டது. அங்கே உறுப்பினர்கள் எல்லோரும் இடது கையில் பேப்பர், புத்தகம் என்று எதையாவது கையில் வச்சுருப்பாங்க ரெஃபரன்ஸ்க்காக. வலது கையால் மட்டும் கைத்தட்ட முடியாது தனியாக ஒரு கையில். அதனால் மேஜையை டமடம என்று தட்டுவார்கள். அது இங்கேயும் வந்துவிட்டது. இது கிட்டத்தட்ட நம்மளோட ஜீனில் கூட இருக்கலாம்ங்கிறது. எப்படின்னா, அந்த காலகட்டங்களில் பழமையான அரசர் சபையில் அரசர் ஏதாவது ஒரு அறிவிப்பு செய்தால் முரசுகள் கொட்டுவது ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சம்பிரதாயம் இருந்தது. இவங்க மேஜையை தட்டும் போதும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கிறதுனால இது ஜீன் ஃபேக்டர்னு கூட சொல்லலாம். அதனால் இது நம்ம பிரிட்டிஷ் பீப்புளை பார்த்து கற்றுக்கிட்டது. அவங்க கன்வீனியண்ட்டாக ஒத்த கையால் தட்டுறதுக்காக மேஜையை தட்டினது. இப்போ நம்ம ரெண்டு கையும் ஃப்ரீயாக இருந்தாலும் கை தட்டாமல் மேஜையை தட்டுற பழக்கம்ங்கிறது சட்டசபையிலையும் பார்லிமெண்ட்லேயும் இருக்கிறது கண்கூடாக பார்க்குறோம். அதனால் அடுத்த முறை இந்த மாதிரி டிவியில் ஏதாவது நியூஸ் பார்க்கும்போது இது பிரிட்டிஷ் பீப்புளை பார்த்து நம்ம கற்றுக்கிட்ட ஒரு பழக்கம்ங்கிறத அடுத்தவங்கள்கிட்ட சொல்லுங்கள். வாழ்க.